திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம். தினமொரு திருமந்திரம். திருமந்திர பாடல்களும் அதன் விளக்கங்களும் பற்றி இந்த பதிவில் காண்போம். திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்திலுள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை யார் ஒருவர் காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவ மூர்த்தியைச் சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்பது திருமூல தேவநாயனாரின் உபதேசம் கருத்து. இன்று பாயிரம் 1 பாடல் 3. உக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கனென்றேத்திடு நாதனை நாள்தொறும் பக்க நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்றுண்ணியான் போற்றி செய்வேனே. அனைத்து உயிர்களுடனும் கலந்திருக்கும் இறைவனை எண்ணிலடங்காத தேவர்கள் தினம்தோறும் போற்றித் தொழுகின்ற எம் பெருமானை தத்துவங்களை கடந்து அனைத்திற்கும் தலைவனாக இருக்கும் இறைவனை பக்கத்தில் இருந்தாலும் அறிந்து கொள்ள முடியாத இறைவனை யாம் அவனுள் அடங்கி நின்று அவனை தியானித்து அவன் புகழை போற்றி உரைப்போம் என்பது திருமூல தேவநாயனாரின் இந்த பதிகத்தின் விளக்கம். திருமூல தேவநாயனாரின் திருவடிகள் போற்றி போற்றி. உலகம் இன்புற்று இருக்க வேண்டும், அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். எம்பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. குருவருளும் திருவருளும் நின்று இந்த திருமந்திரத்தினை ஓத துணை இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவனின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். திருச்சிற்றம்பலம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.